ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தோட டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தில் இருந்த எந்த ஒரு அப்டேட்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, ஏகே சார் இந்த மாதம் ரேஸை முடித்து விட்டு சென்னைக்கு வந்து திரும்புகிறாங்க. அதன் பிறகு மற்ற வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்க போகுது. குறிப்பாக ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில் ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தில் இருந்த ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட் வந்து வந்துட்டு இருக்குது. அதன்படி தற்பொழுது கூடிய விரைவில், அதாவது ஒன் ஆர் டூ வீக்ஸில் இந்த ஒரு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் அப்படின்னு தலைப்பு வைக்கப்பட்டிருப்பதாக ஏற்கனவே ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்கு ஏகே சார் நூற்றி எண்பது கோடி சம்பளம் கேட்பதால் படத்தோட பட்ஜெட் முந்நூறு கோடி இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சம்பளத்தை கொடுக்க தயாரிப்பு நிறுவனம் ரெடியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ காரஸை முடித்துட்டு இந்த மாதம் வந்தவுடனே படப்பிடிப்பை தொடங்க படக்குழு முடிவெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் லுக் கூடிய விரைவில் வெளியாக போகுது. பாஸ் என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ தலைப்பு எப்படி இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.